இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த jallikattu இல் வந்து எனக்கு பிடிச்ச ரொம்ப பார்க்க நல்லா அந்த ஒரு 5 காளைகள்லாம் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். அது எந்தெந்த காளை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஃபன்னாகவும் சூப்பராகவும் நல்லா விளையாண்ட காளை, ரொம்ப அழகாக விளையாண்ட காளை எல்லாமே சூப்பராக விளாண்டுருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு வாங்க பார்க்கலாம். அட்டா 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 சூப்பர். மாட்டினா மாட்டினா. ஆஹா ஆஹா, ஒரு நிமிஷம். அடா அடா அடா. இந்த பையன் வந்து மாட்டியிருக்கிறத பார்த்துட்டு எனக்கு டக்குன்னு வந்து மைண்ட் வந்து எங்கே ஞாபகத்துக்கு போச்சுன்னா, நம்ம மஞ்சுமல் வாய்ஸில் வந்து ஒரு பையன் வந்து கோவக்குள்ள மாட்டியிருப்பாங்க. அது மாதிரி இந்த மாட்டுக்கிட்ட வந்து அவன் மாட்டிக்கிட்டு படுற பாடை பார்த்தீங்கன்னாவே நல்லா மாட்டிக்கிட்டாரு. அந்த மாடு வந்து சரியாக கவனிக்கலை. இப்போதைக்கு வந்து அவரோட மைண்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அது இந்த நேரத்தில் வந்து அந்த படத்தோட மியூசிக்கை எடுத்து போட்டோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும்ல. சும்மா போட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. போடுறா மியூசிக்கை.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அந்த இடத்தோட உண்மையான பேர் என்ன தெரியுமா?
உண்மையாகவே வந்து இந்த மாடு சூப்பராக விளாண்டுச்சு. உண்மையாக நமக்கு பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதான் வந்து எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் சரி இந்த மாடை வந்து வீடியோவாக எடுத்து ரெடி பண்ணி போடலாம். இது மாதிரி வந்து இன்னும் ஒரு சில மாடெலாம் நல்லா விளாண்டுச்சு. அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா போடுவோம். எல்லாமே வந்து நல்லா விளாண்டுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு விளாண்டதை பார்த்துட்டு உடனே பிரிட்ஜு அப்படின்னு போட்டாங்க. அப்போ உண்மையாக வந்து நல்லா விளாண்ட மாட்டுக்கெல்லாம் நல்ல பரிசாக போட்டாங்க. சூப்பரான ஊர், நல்லா இருந்துச்சு பார்க்குறது. கொஞ்சம் நான் ஃபுல்லாலாம் பார்க்கல, கொஞ்ச நேரம் தான் வந்து பார்த்தேன். அது வந்து யூடியூப்பில் லைவில் தான் பார்த்தேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு. டக்குன்னு வந்து எல்லா மாடையும் நமக்கு பிடிச்சதா ஒரு 4-5 மாட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி, அடுத்த மாடு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஆர் கார்த்தி அவர்களோட வேலு தாங்க. சும்மா வேறு லெவலில் வந்து விளையாடக்கூடிய மாடு. அது வந்து நம்ம ஜிஆர் கார்த்தி மாடு. அதோட வருகைக்கு நடைக்கு அதுக்கும் வாட்ஸ்அப்பட்ட போட்டோம்னு வைங்களேன், உண்மையாக தரமாக பக்காவாக பொருந்தும். அந்த உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. இப்போ அடுத்த மாடு என்ன அப்படிங்கிறத அவங்க பார்க்கலாம். அக்கா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பருவியா வரமாட்டியா? ஆகா வந்துச்சான். கொஞ்சம் இல்லைன்னா மாட்டியிருப்பார் அண்ணன். ஆகா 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 அருமையாக விளாடுதுங்க. சனியாக பிடிச்ச லேப்டாப்பு. ஆ ஆ உண்மையாக வந்து ரொம்ப அழகாக அருமையாக விளாண்டுக்கிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருந்தேன்னு கூட மறந்துச்சு, இடையில நெட்டு கட்டாகும். ஆகா ஆகா சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்கு. அங்கே ஒருத்தர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா? ஆ அவர் பிடிக்கணும்னு எதிர்பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். நெருங்குறாரு, பிடிப்பாரா மாட்டாரா? நான் ஏற்றாரு. ஆனால் நல்லா ஆடா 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 பிடிச்சிட்டாருங்க. ஐயோ உள்ளே போச்சே. இப்போ இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, புடிமாடா இல்லையான்னு எப்படி அலௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து டாஸ்க்குங்கிறேன், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. புடிமாடா நிச்சா இல்லையா என்ன தெரியும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. கண்ணு கண்ணு போச்சா, வெறும் இருட்டாக இருக்கு உள்ள. 20 minutes later. இன்னும் பிடிச்சிதாங்க இருக்காரு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவு வந்து அதை ரவுண்ட் பண்ணி போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பிடிச்சிக்கிட்டு அப்படியே வெளில வராருங்க. மாடு புடி மாடா இருமா போதும், இவ்வளோ நேரம் பிடிச்சிருந்தாரு, அதுக்கே புடி மாடுன்னு சொல்லிடலாம். புடி மாடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்ல மாடு, நல்லா விளாண்டுச்சு சூப்பராக. என்ன பண்ணுறது, ஏமாந்துருச்சு. இருந்தாலும் வந்து மாடும் சூப்பராக தான் பண்ணியிருக்கு, அந்த வீரரும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேர்த்தையுமே வந்து குறை சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான இது. ஆனால் வந்து மாடு வந்து உள்ளே போகாமல் பிடிச்சோன்னே ஏதாவது போராடி பார்த்துருந்தா ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ஓகே, அடுத்த மாடை பார்க்கலாமா? வாங்க. அடுத்து எந்த மாடு அப்படின்னு வந்து பார்த்தா நம்ம பேபி, நம்ம காட்டூர் பேபி தாங்க. பேரில் வேணால் அவன் வந்து குழந்தையா இருக்கலாம், ஆனால் களம்னு வந்துட்டான் அவன் வேங்க மாதிரி மாறிடுவான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான காளை. எனக்கு தெரிஞ்சு இன்னமும் சொல்கிறேன், எவ்வளோ அழகாக விளையாடுதுன்னு பாருங்கள். இப்போ நான் அடித்து சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் வந்து போய் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக தூக்கி பறக்க விட்டுருவோம். ஏன்னா வந்து திணறான காளை. அது மாதிரி தான் வந்து நிறையா வேடிக்கையில் வந்து நிறையா பேர்த்த தூக்கி எறிஞ்சு நானே நேருக்கு நேராக பார்த்துருக்கேன்.
யாராவது ஒரு ஆள் பிடிப்பார்களா மாட்டார்களா? நான் தான் சொன்னேன்ல, தொட்டா அவன் தட்டுவான் தூக்குவான்னு சொன்னேனால தூக்கி எறிஞ்சிட்டான் பார்த்தீங்களா? சூப்பரான அருமையான காளை, அழகாக விளையாண்டு அழகாக ஒரு வீரரை பந்தாடிட்டு மிக சிறப்பாக போயிட்டான். அப்படி அழகாக விளாண்டுச்சு. அழகாக ஒருத்தர் பிடிச்சாரு, குத்தி தூக்கி எறிஞ்சிட்டு அவர் பாட்டில் காளையர்கள்ட்ட போயிட்டு அடங்கி ஒடுங்கி பாசமாக நின்றுக்கிட்டாரு. உண்மையாக உங்களில் வந்து எத்தனை பேர்த்துக்கு பேபியை பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து கடைசியாக வந்து அடுத்து ஒரே ஒரு மாடு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது நல்ல நல்ல மாடுகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதை வீடியோவாகவும் எடுத்து வச்சுருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் அல்லது வந்து ஜிமெயிலுக்கு வந்து அந்த வீடியோவை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து அடுத்த வீடியோவில் வந்து அந்த மாட்டுங்களை வச்சு ஏதாவது ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணலாம். கொஞ்சம் நல்ல நல்ல மாடாக விளையாட்டு மாடாக கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அது ஒரு ஃபன்னாக வந்து முடிஞ்ச அளவு எடுத்து அது சூப்பராக வந்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி போட நான் ரெடி. வீடியோ அனுப்ப நீங்கள் ரெடியாக இருந்தால் உடனே அனுப்புங்க. சரி வாங்க, இப்போ கடைசி மாடு என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். எல்லாருமே விலகிட்டாங்க. ஆ ஆ ஆ அழகா பாயுதுங்க. வந்தோடனே அழகாக வாசப்படி. பம்பரம் மாதிரி பம்பரத்தில் எப்படி சாட்டையை சுற்றி விட்டோட்டி கிரு கிரு கிருன்னு சுற்றுமோ அது மாதிரி வந்து சூப்பராக பம்பரமாக ஐயோ பிடிச்சிட்டான். கழட்டிடுச்சுங்க. ஆ ஆ என்னப்பா நீங்கள்லாம் இப்படி முக்கிறீங்க? ஆனால் பாவங்க அந்த மாடு ஒரு ஒரு ஆளாக பிடிச்சா பரவாயில்ல, டக்கு டக்கு டக்குன்னு சும்மா போயிட்டு உளுந்துக்கிட்டே இருக்காங்க. உண்மையாக வந்து மாடு வந்து நல்லாவே விளையாடக்கூடிய மாடு தான். ஆனால் இது மாதிரி வீரர்கள் வந்து அவங்களும் கொஞ்சம் அவசரப்பட்டு படபட படன்னு உழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையாக வந்து மாடு சூப்பரான மாடு தான், நல்லா விளையாண்டுச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் முடிஞ்ச அளவு jallikattu நண்பர்கள் குரூப் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு jallikattu குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வர வர நம்ம சேனலில் வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாக டல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா வியூஸ் போச்சு, ரொம்பலாம் ஒரு 1000 வியூஸ் 2000 வியூஸ் அது மாதிரி போணுச்சுனாவே போதும். ஓகே, முடிஞ்ச அளவு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க, ஆலில் போட்டுருங்க. ஓகே, மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you back.